வெயிட் லாஸூக்கு உதவும் 30 கிராம் புரதம் நிறைந்த உணவுகள். முட்டைகள் புரதத்தின் சிறந்த மூலமாகும். தினமும் 4 வேக வைத்த முட்டையை எடுத்துக் கொள்ளலாம். 1 கப் பீன்ஸை சூப்கள் மற்றும் சாலட்களில் சேர்த்து சாப்பிடலாம். கால்சியம் மற்றும் புரதம் நிறைந்த தயிரை 1 கப் தினமும் சேர்த்துக் கொள்ளலாம். புரதத்தால் நிரம்பிய இறாலில் ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள், செலினியம், வைட்டமின் B12 மற்றும் அயோடின் உள்ளிட்ட பிற ஊட்டச்சத்துக்களும் உள்ளன. டோஃபு புரதத்தின் சிறந்த மூலமாகும். மேலும் 9 அத்தியாவசிய அமினோ அமிலங்களையும் கொண்டுள்ளது. 1 கப் போதுமானது. 100 கிராம் பனீரில் சுமார் 30 கிராம் புரதம் உள்ளது. இது உங்கள் அன்றாட புரத தேவைகளை பூர்த்தி செய்ய உதவுகிறது. பனீர் எலும்பு ஆரோக்கியத்திற்கு முக்கியமான கால்சியம் மற்றும் பாஸ்பரஸிலும் அதிகமாக உள்ளது. கோழி மார்பகம் ஒரு உயர் புரதம், குறைந்த கொழுப்பு இறைச்சியாகும். சுமார் 200 கிராம் எடையுள்ள கோழி செஸ்ட் பகுதி 40 கிராம் புரதம், 18 கிராம் கொழுப்பு மற்றும் 2.5 கிராம் கார்போஹைட்ரேட்டுகளை கொண்டுள்ளது.